100% கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டின் முன்னாள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து உச்சநீதிமன்ற அமர்வு வந்து ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 470 நாட்கள்னு நினைக்கிறேன். அவர் சிறைவாசத்துக்கு பின் ஜாமீன்ல வெளியில வர்றாரு. இது குறித்து நிறைய விவாதங்கள், இது குறித்தான எதிர் விமர்சனங்கள் வருது. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். இது துரதிருஷ்டவசமான தான் நான் கருதுறேன். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இதை கொண்டாடுறாரு. திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் நேரிலிருந்து, பொன்முடியிலிருந்து, RS Bharathi போன்றவர்கள்லாம் இது கொண்டாடும் அளவுக்கு இந்த தமிழகத்தினுடைய அரசியல் கேடுகட்ட நிலையில் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது தேசத்தை நேசிக்கக்கூடிய யாராலும் இதை சகித்து கொள்ள முடியாது. நான் சிம்பிளா சொல்லணும்னா இது பெரிய தியாகம்னு சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தியாகி போல இவரை சித்தரித்து அவர் இருந்த சிறை புழல் சிறையிலிருந்து கரூர் அவர் வீடு செல்லும் வரைக்கும் இந்த 200 ரூபாயை கையில் பெற்றுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய கோஷ்டியெல்லாம் மலர் தூவுவதும் ஆரவாரம் செய்வதும் உற்சாகப்படுத்துவதும், இதில் பாராளுமன்ற கரூர் MP Jothimani போன்றவர்கள்லாம் போய் சோகமாக நின்று அவருடைய உரையாடும் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மைக்கே மனம் வேதனையாக இருக்கிறது. நான் ஒரு சின்ன விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். கோரல் மில் பிரச்சனை, அந்த கோரல் மில் பிரச்சனையில் தொழிலாளர்களுக்காக போராட்டம் நடத்தி உண்ணாநிலை போராட்டம் நடத்திய திரு வஉசி சிதம்பரநாதர் பிள்ளை கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூர் சிறையிலே 40 ஆண்டு கால சிறை தண்டனை அனுபவிக்க போகிறார் என்றொன்னே, மொத்தமே இந்தியாவிலே 30 கோடி பேர் தான் அன்னைக்கு இருந்தாங்க. அதுல 40,40,000 பேர் அந்த சிறைக்கு செல்றதுக்கு முன்பாக வஉசி அவர்களை 40 ஆண்டு காலம் சிறை என்றொன்னே வெகுந்து போய் அந்த சிறையை உடைக்கும் அளவுக்கு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தை விலக்கிவிட்டு வஉசி அவர்களை உள்ளே சென்றார். இந்த தேசத்திற்காக செக்கிழுத்தார். மாடுகள் இழுக்க வேண்டிய செக்கை மனிதன் இழுத்தால் அவருக்கு கற்கள் நிறைந்த உணவுகள் வழங்கப்பட்டது. படுப்பதற்கு சரியான இடங்கூட ஒதுக்கப்படாத ஒரு தேசிய தலைவர்கள்லாம் வாழ்ந்த இந்த நாட்டிலே அதே வஉசி அவர்கள் விடுதலை என்று அவர் வெளியே வந்த பொழுது எத்தனை பேர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், வெறும் அவர் குடும்பத்தை சேர்ந்த மீனாட்சி சுந்தரம், புத்தி சுவாதீனம் இல்லை, அண்ணன் உள்ள போயிட்டாருந்தாலும் புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிட்ட மீனாட்சி சுந்தரம், அவருடைய மனைவி நம்ம சிவம், திண்டுக்கல்லை சேர்ந்த சிவம், இவர்கள் தான் அவரை வரவேற்க நின்றார்கள். அன்றைக்கு நன்றி மறந்த ஒரு நாடுதான், வஉசியினுடைய தியாகத்தை மறந்த நாடுதான் இன்றைக்கு திருடர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய நாடாக திகழ்கிறது. யார் இந்த செந்தில் பாலாஜி? வேலை வாங்கி தருவதாக ஊழல் செய்து, மதுபாட்டலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வைத்து ஊழலின் ஊற்றாக திகழக்கூடிய செந்தில் பாலாஜி வருவதற்கு வரவேற்பதற்காக தமிழ்நாடு மக்கள் இப்படி கூடி நிற்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போக போகிறார்கள் என்பதற்கு சிறந்த உதாரணம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கை வரலாறு எழுதுகின்ற பொழுது 4000 நாட்கள் சிறையில் இருந்தார் அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு கொலை குற்றவாளியாக இருந்த அந்த நாட்களை கழித்துதான் அவருக்கே கணக்கிடப்படுகிறது.
ம்
அவர் பொய்யாக ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில இருந்த அந்த நாட்களை கழித்துதான் அது அவருடைய சொந்த பிரச்சனை என்றுதான் அதை கழித்து விட்டு வரலாறு எழுதினார்கள். 4000 நாட்கள் தான் சிறையிலே இருந்தார் என்று.
ம்
அந்த இதுல தேவரை விருப்பம் கொள்ளவில்லை. அந்த கொலை கேஸில இருந்த அந்த ஜெயில் தண்டனையை அவர் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு தன்னை நிரபராதி என்று நீதிபதி வந்து ஊர்ஜிதம் செய்தால் நான் வெளியே போகிறேன் என்று சொல்லி நீதிபதி சொன்னதற்கு அப்புறம் இந்த கொலைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் ஒரு எம்மி அளவுக்கு கூட சம்பந்தம் இல்லை என்று சொன்னது பிறகு நீதிமன்றத்தை விட்டு வெளியே வருகின்ற பொழுது அவருக்கும் இதே நிலைதான். இந்த தேசத்திற்காக பாடுபட்டவர்கள், இந்த தேசத்திற்காக செக்கிழுத்தவர்கள், தொழுநோயை சிவம் அவரெல்லாம் வந்து தொழுநோயோட வந்தார். திண்டுக்கல்காரர் சுப்பிரமணிய சிவத்தோட பாரதியார், சுப்பிரமணிய சிவம், வஉசி சிதம்பரனார்லாம் இவங்கெல்லாம் ஒரே நிலையில் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள். அவர் தொழுநோயோடு இந்த அரசாங்கம் வெளியேற்றியது. அவர்களை வரவேற்பதற்கு இந்த நாட்டிலே ஒரு ஆளும் இல்லை. எப்பயுமே மகாத்மா காந்தி அவர்களும் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களும் அரசியலுக்கு வாருங்கள் என்று காந்தி கூப்பிட்டால் போரிட வாருங்கள் என்று நேதாஜி கூப்பிட்டார். நெஞ்சுரம் கொண்ட மறவர்கள் அனைவருமே நேதாஜி பின்னால் நின்றார்கள்.
ம்
நல்லவர்கள் எல்லாம் மகாத்மா காந்தி பின்னால் நின்றார்கள். இந்த தேசத்தை ஏதாவது ஒரு வழியிலே விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு அரசியலுக்கு வருபவர்களாம் யார்? கஞ்சா விற்பவன், சாராய் விற்பவன், பல கொலைகளை செய்தவன், அவன் தான் இங்க கேடரா கருதப்படுது. செந்தில் பாலாஜி அவ்வளோ பெரிய தியாகம் எல்லாம் செஞ்சுட்டு நாட்டுக்காக தியாகம் செஞ்சுட்டு போனவர் இல்லை. இன்னைக்கு மாவீரன் பகத்சிங்கினுடைய பிறந்த நாள் இன்றைக்கு.
அவன் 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 பிறந்த நாடு இந்த நாடு. இந்த இந்திய தேசம் என்பது பகத்சிங், மாவீரன் பகத்சிங், ராஜகுரு சுகதேவ் பிறந்த நாடு இந்த நாடு. இன்றைக்கு அவனுடைய பிறந்த நாள். 1907ஆம் ஆண்டிலே பிறந்த பகத்சிங்கினுடைய வீரம் செறிந்த ஒரு வீர மகன் பிறந்த நாள். அவர்கள் பிறந்த நாட்டிலே இவ்வளவு அவலமெல்லாம் நடக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. பகத்சிங் இடத்திலே நீதியரசர் கேட்கிறார், உங்களுக்கு இறுதியான விருப்பம் என்ன என்று கேட்ட பொழுது, என் கண்ணை கட்டக்கூடாது, முகத்தை மறைக்கக்கூடாது, சிரித்துக்கொண்டே சாகும் ஒரு வீரனை நீங்கள் காண வேண்டும் என்று சொல்லி இறுதி ஆசையை வெளிப்படுத்தி விட்டு போனான் பகத்சிங். அப்படிப்பட்ட எண்ணற்ற தேசபக்தர்கள் வாழ்ந்த நாட்டிலே இன்றைக்கு ஒரு குற்றவாளி, மக்களை ஏமாற்றியவன் சிறைக்கு செல்கின்ற பொழுதும் அவர் வண்டிகளை உடைப்பதும் ஆர்ப்பாட்டங்கள் செய்வதும், சிறையை விட்டு வெளியே வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஆரவாரம் செய்து உற்சாகம் கொடுத்து வெளியே வருவதும் இது ஒரு நடைமுறையாக தமிழ்நாட்டிலே மாறிவிட்டது.
இல்ல இப்ப
உன்னுடைய வரிப்பணத்திலே உன்னுடைய காசை எடுத்துக்கொண்டு உன்னை சுரண்டி உனக்கு அக்கிரமம் செய்துவிட்டு சிறைக்கு செல்பவன் பிணையில் வந்திருக்கிறார், விடுதலையாகி கூட வரவில்லை. அதற்கு தமிழகத்தினுடைய முதல்வர் ரத்தனங்கம்பளம் விரித்து அவரை வரவேற்பதும் இதெல்லாம் என்ன போக்கு? இந்த வழக்கை தொடர்ந்தது யார்? மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் தான் இந்த வழக்கை தொடர்ந்தார்கள் செந்தில் பாலாஜி மீது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலத்தில் செய்யப்பட்டது. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வழக்கிலே தண்டனத்தை பெற்று வெளியே வருகிறார். அவரை இவர்களே வழக்கும் கொடுக்கிறார்கள்.
இல்ல இன்னும் தண்டனை ஆகல, இன்னும் வழக்கு நிலுவையில் தானே சார் இருக்கு. இப்ப பிணையில் வரும்போது ஒரு கட்சி வந்து
அது பிணையில் வருகின்ற பொழுது இவ்வளவு ஆரவாரம் தேவையில்லை என்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஒரு ஆரவாரம் தெரியும்.
தேவையில்லைன்றீங்களா?
1,75,000 கோடியை களவாண்ட ஆண்டிமுத்துராஜா, கனிமொழி போன்றவர்களுக்கு 1000 2000 கடாக்கள் வெட்டி விருந்து வைக்கப்பட்டது. அந்த விருந்திலும் போய் உணவை உண்டார்கள் ரோசம் இல்லாமல். 1,75,000 கோடியை கொள்ளையடித்தவர்கள் வீட்டிலே விருந்து உணவுவதும், இவர்களுக்காக நாங்கள் ரத்தம் சிந்துவோம் என்றதும், மலர் தூவுவதும், இந்த நாட்டிற்கு தியாகத்திற்கும் வேஷத்திற்கும் வித்தியாசமில்லாத நாடாக தமிழ்நாடு மாறி வைத்திருப்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய அவல நிலை. இந்த நிலை கண்டிப்பாக முறையிலே மக்கள் உணர வேண்டும்.
இப்ப நீங்க
மக்கள் உணர்ந்தார்கள் மட்டும்தான் இந்த நாடு சுவிட்சம் பெறும். 2026 இது போன்ற அசிங்கங்களை துடைத்து எறிய வேண்டும் என்று மக்களிடத்திலே தான் நான் கோரிக்கை வைக்க முடியும்.
இப்ப விஜய் வந்து இப்ப இதே இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி, நீங்க ஒன்னு கோர்ட் வந்து நிரூபிக்கல, வழக்கு ஜாமீன்ல வந்தவரை நீங்க இந்த அளவுக்கு நீங்க வரவேற்பது மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்ற இந்த இடத்துல தான் நான் இன்னொரு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும். விஜய் வந்து திருநீர் வைக்கிறாரு, பொட்டு வைக்கிறாரு, ஆனா பெரியார் திடலுக்கு சென்று மாலை அணிவிக்கிறதும் அவருடைய அரசியலும் இப்போ நடக்க போகிற மாநாடும் இது என்ன மாதிரி திராவிட அரசியல்ல அவர் ஒரு அங்கமாக அவர் வருவார் நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இதிலே பச்சையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், கழுத விட்டையில் முன் விட்டையும் இல்லை பின் விட்டையும் இல்லை என்று சொல்வார்கள். இவர்கள் எல்லாமே வந்து யார் பெரியாரை எவனெல்லாம் தூக்கி பிடிக்கிறானோ அவன் இந்த தேசத்தினுடைய நாசகார சக்திகள். இந்த பெரியாரை தூக்கி பிடித்து கொண்டு பெரியாரின் சித்தாந்தங்கள் போன்ற வார்த்தைகளை வாயில் வருவதும் அவருக்கு மாலை அணிவிப்பதும் போன்ற செயல்களில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னாலே இது ஒரு கமிட்மெண்ட் அரசியல்வாதி தான். இவர் திணிக்கப்பட்ட அரசியல்வாதி தான். ஏன் அவ்வளவு அவசர அவசரமாக போய் பெரியார் திடலிலே அந்த சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும்? காலில் செருப்பு கூட அணியாமல் ஒரு ஷிப்ட் காரிலே வந்து ரகசியமாக வந்து செல்லும் இடமாக அந்த திராவிட கழகம் 1008 ரகசியங்களை புதைத்ததுதான் அந்த திராவிட கழக அலுவலகம். அதிலே இவரும் ரகசியமாக வந்து போயிருக்கிறார். குறிப்பாக அதற்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், பெரியாரை ஒழித்து விட்டு இங்கே யாரும் அரசியல் பண்ண முடியாது என்று சொன்னால் திராவிட கழகத்தை திமுகவும் கோபாலபுரத்தை குடும்பத்தை பகைத்து கொண்டு யாரும் இங்கே அரசியல் பண்ண முடியாது என்று சொல்வதற்கான வெளிப்பாடுதான் அவருடைய பேட்டியாகவும் அமைந்திருந்தது. முழுக்க முழுக்க இது திராவிடத்தாலும் மைனாரிட்டியாலும் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் இந்த விஜய் என்பவர். இதுவரைக்கும் அவர் மக்களை சந்திக்கவில்லை, இதுவரைக்கும் மக்களை சந்திப்பதற்காக கிராமம் கிராமமாக செல்லவில்லை. மக்களுடைய அடிப்படை தேவை என்று இன்றைக்கு தெரியாது. விஜய் இடத்திலே மைக்கை நீட்டி இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி என்ன விலை, என்ன விலை என்று கேட்டால் அவருக்கு சொல்ல தெரியாது. இந்த நாட்டில் விலைவாசி என்னவென்று தெரியாது. ஒரு யூனிட்டுக்கு என்ன எவ்வளவு கரண்ட் பில் கட்டுகிறோம் என்று அவருக்கு தெரியாது. இலவசத்திற்கு எங்கெங்கெல்லாம் இலவசம் கொடுக்கப்படுகிறது, இலவசம் என்ற பேரில் எக்கள் மக்கள் எல்லாம் சுரண்டப்படுகிறார்கள் என்பதெல்லாம் அவருக்கு தெரியாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீட் என்றாலே அவருக்கு என்ன என்று தெரியாது. சமச்சீர் கல்வி என்றாலே எதுவுமே தெரியாது. யாரோ இது ஒரு துண்டுச்சீட்டு தமிழ்நாடு தான், யார் எழுதி கொடுத்தாலும் வாசிக்கக்கூடிய துண்டுச்சீட்டு தமிழ்நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. யாரோ அதிகாரிகளை வைத்து எழுதி கொடுப்பதும் உதவியாளர்களை வைத்து எழுதி கொடுப்பதும் அவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்வதும் இது விஜய்க்கு ஆரோக்கியமான செயல் இல்லை. அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக என்னை போன்றவர்களெல்லாம் கருதுகிறோம், இந்த மாநாடே இவர்கள் நடத்த விட மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
எப்படி சொல்றீங்க? எதுக்கு, என்ன காரணம்?
ஏன் என்று சொன்னால் இங்கே பல்வேறு இடைஞ்சல்கள் அவருக்கு இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு நிபந்தனையின் கீழ் அவருக்கு மாநாடு வழங்குவதற்காக அந்த இடத்துல எந்த அரசியல் கட்சியை அவர் எதிர்த்து பேச முடியும்? இங்கே ஆகச்சிறந்த ஆளுமை மிக்க அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இவர் எதை விமர்சனம் பண்ண முடியும்? அப்படி விமர்சனம் பண்ணால் அவர் வீடு வருவதற்கு முன்பாகவே அவருக்கு பல்வேறு இன்னல்கள் வரும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அதனால் இவர் மாநாடு போடுவதே வந்து அவர் ஒரு நடிகர் வருகிறார் என்று சொன்னாலே அந்த இடத்திலே ஆயிரக்கணக்கான பேர் கூடி நிற்பார்கள். ஆயிரக்கணக்கான பேர் கூடி நிற்ப விஜயை அழைக்கின்ற பொழுது தமிழ்நாடே கூடி நிற்கும். அதெல்லாம் வாக்காக மாறுமா என்றால் இல்லை. அவருடைய ரசிகர்களுக்கு வாக்கு என்பது இல்லை. பாதி பேருக்கு வாக்கு கிடையாது. ஓட்டுரிமை இல்லாதவர்களை வைத்து தந்துதான் அவர் வந்து ஜம்பம் தட்டுகிறார்.
அப்ப விஜய்
குறிப்பாக விஜய் என்பவர் ஒரு மாயை, அந்த மாயை மிக விரைவிலே அது களையப்படும் என்பதை உங்கள் வாயிலாக தெளிவுபடுத்திக் கொள்கிறேன்.
இப்ப நீங்க மாயைன்னு சொல்லும்போது இன்னொரு ஒரு விஷயமும் எனக்கு தோணுது. திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு போதை மாநாடு ஒண்ணு நடத்துறதுக்கு ஏற்பாடாயிட்டு இருக்கு. திடீர் என்று திமுக கூட்டணிக்குள்ளிருந்து போதை மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு என்ன சார் காரணம்? இதுக்கு வேற எதுவும் காரணம் இருக்குமா அரசியல்?
அவர் ஒரு டிமாண்ட் அரசியல்வாதி. தனக்கு என்ன தேவை என்பதை அவர் காணொலியிலே, அவர் ஊடகத்திலே, பல்வேறு இடங்களிலே அவர் வந்து அவர்களுடைய கூட்டத்தின் மத்தியிலே, அவருடைய நிர்வாகிகள் மத்தியிலே அவர் பேசிய காணொலிகள் இன்னும் ஊடகத்திலே இருக்கிறது.
ம்
நம்ம ஜம்பம் தட்டிக்கொள்ளும், மாறு தட்டிக்கொள்ளும் அளவுக்கு நாம் பெரிய கட்சியெல்லாம் இல்லை. அவர்களிடத்தில் நாம் நிர்பந்தப்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றும் பெரிய கட்சிகள் இல்லை. அவர்கள் கொடுப்பதை வாங்கி கொண்டு வளருவதுதான் அரசியல் சாணக்கியத்தனம் எல்லாம் என்று பேசக்கூடியவர் தோழர் திருமாவளவன்.
ம் ம் ம்
அவர் இன்றைக்கு என்ன பேசுகிறார் என்று சொன்னால், நான் மதுவிலக்குக்காக நான் போராடுகிறேன் என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுக்கு வருவதற்கு முன்பாக அவர் பேசிய பேச்செல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பையில் இருந்த 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டெல்லாம் கிழித்தெறியும் அளவிற்கு அவருடைய பேச்சானது உற்சாகத்தை ஏற்படுத்தியது. நான் முதற்கொண்டு நினைத்தேன், திருமாவளவனுக்கு உண்மைக்கே அவருக்கு ஒரு அரசியல் ஞானம் வந்து விட்டது, ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக மாறப்போகிறார் என்று நான் நினைத்தோம். எப்படி ஊடகங்கள் நான் நம்பி ஏமாந்ததோ அதே போல நானும் நம்பி ஏமாந்தோம்.
ம்
அவர் அரசியல் கூட்டணியே முறிந்தாலும் பரவாயில்லை, எனக்கு என்ன விமர்சனங்கள் வந்தாலும் பரவாயில்லை, நான் மதுவை ஒழிக்காமல் நான் வரமாட்டோம் என்று சொன்ன தோழர் திருமாவளவன் அவர் ஸ்டாலினை பார்ப்பதற்கு முன்பாக பேசியதும் ஸ்டாலினை பார்த்ததற்கு அப்புறம் பேசியதும் லாட் ஆஃப் டிஃபரன்ஸ்.
ம் ம்
இவர் உள்ளே போய் தன்னுடைய மாநாட்டிற்கு, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ரிப்பன் வெட்டுவதற்காக திமுக காரனை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு எண்ணி நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக நாம் கருத வேண்டும். ஒரு சாராயக்கடை ஓனர்களும் அதிபர்களும் இருக்கக்கூடிய அந்த கட்சியிலே நீட்டுக்கு மெடிக்கல் காலேஜுகள், மருத்துவக் கல்லூரிகள் வச்சிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எதிர்த்து நீட்டுக்கு எதிராக பேசுவதும் என்பது நாடகம், மதுவிலக்குக்கு எதிராக பேசுவதும் நாடகம்.
ம்
ஏன் என்று சொன்னால் திருமாறன் மதுவிலக்குக்காக பேசிவிடக் கூடாது, திருமாறன் நீட்டுக்காக பேசிவிடக் கூடாது. தங்களுடைய அல்ல கூட்டணியில் இருக்க நபர்களையே வைத்து பேசினால் மட்டும்தான் அவர்களுக்கு பாதுகாப்பு என்று திமுகவுக்கு நன்றாக தெரியும். கலைஞர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம், உதயநிதியை சந்தித்ததற்கு அப்புறம் இவர் பேசிய பேச்செல்லாம் என்ன? திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து விட்டு நான் அவர் RS Bharathi அனுப்பியிருக்கிறேன், 2 அமைச்சர்களை அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நாங்கள் வந்து எங்களுக்கு இதெல்லாம் இன்னும் ஒருபடி மேலாக மதுவிலக்குத்துறை முத்துசாமி சொல்றாரு, அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, இந்த கடை நடத்துவதே ஸ்டாலினுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்கிறார். மூடிட்டு போக வேண்டியதானே?
ம்
விருப்பமில்லாத ஒரு விஷயத்தை ஏன் கையிலே வைத்துக் கொண்டு அவரை கஷ்டப்படுத்துகிறீர்கள்? ஏற்கனவே அவருக்கு வயது முற்பாகிவிட்டது, நடக்கக்கூட முடியாத ஒரு முதல்வராக இருக்கிறார். ஏன் மன உளைச்சல், இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த மதுக்கடையை மூட வேண்டியதானே? திருமாவளவன் வெளியே வந்து பேசுகின்ற பொழுது படிப்படியாக அவர்கள் கொடையை கிடைக்க வேண்டும் என்றுதான் சொன்னோம். அவரை பார்த்து விட்டு வந்ததுக்கு அப்புறம் வெக்கமே இல்லாமல் நாங்கள் மத்திய அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் மதுவிலக்குக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறோம் என்று சொன்னால், ஆர்டிகல் 47 என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஆனால் 47 சட்ட பிரிவின்படி இது மாநில அரசாங்கத்திற்கு உட்பட்டது இந்த சட்டம். அவர்கள் பார்த்து எந்த நேரத்திலும் எந்த முடிவும் எடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு சட்டம் சொல்லுதே தவிர, இது மத்திய அரசாங்கம் தான் அமுல்படுத்த முடியும் என்று எந்த இடத்துல அந்த சட்டத்தில் சொல்லப்படவில்லை. ஏன்னா இவங்க அம்பேத்கரிசம் பேசுவார்கள், அம்பேத்கரின் சட்டத்தை பற்றி இவர்களுக்கு எதுவும் தெரியாது. குருட்டு போக்கிலே நடத்த அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர்கள். எதுவும் திருமாவளவன் வழக்கறிஞராக இருந்திருந்தால் கண்டிப்பாக தெரியும், வழக்கறிஞர் என்று நினைக்கிறேன், அவருக்கு தெரியும். தெரிந்தாலும் மக்களுக்கு தெரியாது என்று அவர் நினைத்துக் கொள்கிறார். கிட்டத்தட்ட ஒரு உள்ளங்கையிலே உலகத்தை பார்க்கக்கூடிய 3 வயது பிள்ளையிலிருந்து 50-60 வயது கிழவன் வரைக்கும் உள்ளங்கையிலே உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமாவளவன் போன்ற இந்த ஒரு பச்சோந்தித்தனத்தை யாரும் மன்னிக்க மாட்டார்கள். ஒன்றிய அரசை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய கட்சிக்காரர்கள்லாம், மகளிர் அணி பொறுப்பாளர்கள்லாம் ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே மதுக்கடைகளை மூட்டு என்று சொன்னால் மோடியின் பேரால் மதுக்கடைகள் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறதா? டாஸ்மார்க்குகளின் தலைவர் யார்? இந்த டாஸ்மார்க்கின் ஓனர் யார்? இவரை விட்டு விட்டு மத்திய அரசாங்கத்தை இவர்கள் கண்டிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர் கபட நாடகத்தை மக்கள் கண்டிப்பான முறையில் எண்ணி சிரித்து மகிழ்கிறார்கள். இவர்களுடைய காமெடியாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. மத்திய அரசை கண்டித்து இவர்கள் மதுவிலக்கு போராட்டம் நடத்துவது, அந்த மதுவிலக்கு ஓனர்களை வைத்து இந்த மாநாட்டுக்கு ரிப்பன் வெட்டை அழைத்து வருவது, RS பாரதியை வைத்துக் கொண்டு எந்த அரசை கண்டித்து திருமாவளவன் பேசப் போகிறார் என்பது அவர் விளக்க வேண்டும். எந்த அரசை கண்டித்து மத்திய இந்தியா முழுவதும் மதுவிலக்கை கொண்டு வருவதற்காக நான் பாடுபடுகிறேன் என்று சொல்லி நீங்கள் அமெரிக்காவில் ஸ்டாலின் அவர்கள் இருக்கையில் நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஸ்டாலினை பார்த்து விட்டு வெளியே வந்ததற்கு அப்புறம் வெக்கமே இல்லாமல் இப்படி ஒரு பேட்டி கொடுப்பது எந்த விதத்தில் இது நியாயம்?
இது என்ன அப்ப திமுக வந்து தன் கூட்டணி கட்சியை வச்சு இந்த மாதிரி போராட்டத்தை உருவாக்குதுன்றீங்களா?
மக்கள் சிந்திக்க கூடாது. மதுவுக்கு திமுகவும் எதிர்ப்பாகத்தான் இருக்கிறது என்பதை காட்டிக் கொள்வதற்காக தான் அவர்களை கூட வைத்துக் கொண்டு போராடுவது. இன்றைக்கு மாற்று அமைப்பு மதவாதிகளுக்கும் ஜாதியவாதிகளுக்கும் இடமில்லை என்று சொல்லக்கூடிய தோழர் திருமாவளவன், மதவாதிகளும் ஜாதியவாதிகளும் தான் இந்த தேசத்தை காக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு ராமதாஸ், பாட்டாளி மக்கள் ராமதாஸை போன்றவர்கள் இந்த மதுவிலக்குக்காக எத்தனையோ அர்ப்பணிப்பற்கட்ட மாநாடுகளும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் இப்போ வரைக்கும் நடத்தி வராங்க. மதுவிலக்கு பேசுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தவிர வேற யாருக்கும் உரிமை கிடையாது. அதே போல எந்த விஷயத்திலும் இன்றைக்கு மதவாதிகளும் ஜாதியவாதிகளும் வரக்கூடாது என்று சொன்னால் இவர்கள் உண்மையான ஜாதியவாதிகளும் மதவாதிகளும் மது போதைக்கு அடிமையானவர்கள் அல்ல.
விசிகா கட்சியை சேர்ந்தவர்களும் திமுக கட்சியை சேர்ந்தவர்களும் தான் இந்த மதுவுக்கு அடிமையா இருக்கிறார்கள். அவர்களை வலியுறுத்துவதற்காக அவர் மாநாடு நடத்துகிறார். அப்படி பார்த்தால் ஜாதிய கட்சி என்று சொன்னால் திருமாவளவன் போன்ற விசிகாவை போன்ற ஒரு ஜாதிய கட்சி இந்த உலகத்திலே கிடையாது. ஜாதியை வைத்து மிரட்டுவது, ஜாதியை வைத்து அரசியல் செய்வது, ஜாதியை வைத்து சலுகைகளை பெறுவது, ஜாதியை வைத்து பிற சமுதாயத்தை சட்டத்தின் ரீதியாக மிரட்டுவதை இந்த ஜாதி இந்த கட்சி விசிகா தான். அப்படிப்பட்ட கட்சி பிற கட்சிகளை இவர் குறை சொல்வதற்கு முன்பாக, ஒரு விரலை நீட்டுவதற்கு முன்பாக மூன்று விரல் அவரை காட்டிக் கொண்டிருக்கிறதை என்பதை தோழர் திருமாவளவன் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வைத்தே மது ஒழிப்பை திமுக வலியுறுத்துவதாக இது ஒரு கபட நாடகம்னு சொல்றீங்க. ஆனா ஆதவ அர்ஜுனுடைய பேச்சு நாங்கள் இல்லாமல் வட மாவட்டத்தில் திமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு ஓப்பனாக பேசுகிறார். இது எப்படி சார் நீங்க சொல்றது முரணா இருக்கு?
இது ஒரு விஷயம். இது அரட்டி நான் ஒரு நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகு, நான் சமாதானம் போற மாதிரி போறேன், இது எல்லாமே ஆதன் அர்ஜுன் பேசுவது அனைத்துமே திருமாவளவனுடைய பேச்சு. அவர் சொல்லிதான் இவர் பேசுகிறார், இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த விஷயத்தை இவர் தோழர் திருமாவளவனே இதை சொல்லியிருக்க வேண்டும். இவர் ஆள் வைத்து சொல்லும் அளவிற்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம். முதல்ல துணை முதல்வராக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆட்சியிலே அதிகாரம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதை ட்விட்டரிலே பதிவிடுகிறார் தோழர் திருமாவளவன். அதை மீண்டும் அளிக்கிறார். அளித்ததற்கு அப்புறம் நான் போடல, அட்மின் போட்டான் அப்படின்னு. இது எச் ராஜா சொன்னா ஏத்துக்கிற மாட்டீங்க, திருமாறன் சொன்னா ஏத்துக்கிற மாட்டீங்க. ஆனா நீங்க சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம், அட்மிட் போட்டான்னு சொல்றதை ஏத்துக்கிறோம். அப்ப எந்த அளவுக்கான இந்த திமுக இவர்களை கொத்த அடிமைகளாக இவர்களை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அல்ல ஆதா அர்ஜுன் வந்து பேசுவது திருமாவளவனின் குரலாகத்தான் அவர் பேசுகிறாரே தவிர அவருடைய குரல் இல்லை. அவர் திருமாவளவனுடைய குரல். அரசியல் என்பதில் எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு வார்த்தையும் அவர் அடிக்கடி ஒரு பயன்படுத்திக் கொள்கிறார். கூட்டணியிலே விரிசல் இல்லை, கூட்டணியிலே விரிசல் இல்லை, எங்களுக்குள்ளே பேதம் இல்லை என்று சொன்னாலும் கூட அரசியல் என்பது வருகின்ற காலங்களிலே பேசப்படும் என்று சொல்கிறார். அது என்ன வேணாலும் நடக்கும் என்ற வார்த்தையும் அவர் பயன்படுத்துகிறார். அதனால் எல்லா இடத்திலும் பஸ் ஏறுவதற்கு முன்பாக பல்வேறு சீட்டிலே துண்டை போட்டு வைப்பது போல தோழர் திருமாவளவன் துண்டை போட்டு வைக்கிறார் என்பதுக்கெல்லாம் இது எடுத்துக்காட்டு.
இப்ப சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்தில் நடைபயணம் மேற்கொள்வதாக ஒரு தகவல் வருது. நாடாளுமன்ற தோல்வியை அடுத்து கட்சியை மேம்படுத்துவதற்கான வேலையில இது இறங்கியிருக்காருன்னு பார்க்க முடியுமா? அல்லது முக்குலத்தோர் சமூகத்தின் ஓட்டு அரசியலை முழுவதுமாக கையகப்படுத்தும் வேலையாக இதை பார்க்கலாமா? எப்படி பார்க்கலாம் இதை?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்பாடி அவர் பிடிவாதத்தை கைவிட வேண்டும். என்னுடைய சின்ன அட்வைஸ் அவருக்கு, பிடிவாதத்தை அவர் கைவிட வேண்டும்.
இங்கே தென் மாவட்டங்களில் அரசியல் என்பது வேறு, வட மாவட்ட அரசியல் என்பது வேறு, கொங்கு மண்டல அரசியல் என்பது வேறு, டெல்டா மாவட்டத்தினுடைய அரசியல் என்பது வேறு. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சாயல் இருக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை முறை ஆட்சிக்கு வந்ததற்கு காரணம் தென் மாவட்டங்கள் தான். இந்த தென் மாவட்டங்களை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் முதலாக சரியாக வேண்டும். எடப்பாடியார் வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். தென் மாவட்டத்திற்கு திரு OPS தலைமையை அண்ணன் டிடிவி, அம்மா சின்னம்மா போன்றவர்களை ஒதுக்கி விட்டுட்டு வட மாவட்டத்திற்கு அவர் எடுத்து செய்தால் மட்டும்தான் இந்த திமுக போன்ற நச்சு சக்திகளை இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட முடியும். ஏனால் அன்றாட அவர் மரண ஓலம் இந்த தமிழ்நாட்டிலே ஒலிக்கிறது. வறுமை, பிணி, பசி, பட்டினி, மின்கட்டண உயர்வு, மின் வெட்டு, ஒரு மணி நேரத்திற்கு ஒருக்காக மின்வெட்டு. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கையில கரண்ட் கட்டாயிரும். இந்த திமுக என்றாலே இருண்ட மாநிலமாக உருவாக்குவதுதான் திமுகவினுடைய சாதனையாக இத்தனை ஆண்டு காலமாக இருந்திருக்கிறது. கப்பக்கலங்கு போட்ட அரசாங்கம், இருண்ட தமிழகத்தை கொடுத்த அரசாங்கம், வறுமையை கொடுத்த அரசாங்கம், 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திய அரசாங்கம், பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாங்கம் திமுக என்றாலே இதுதான் இதோடைய பாரம்பரியம், இதோடைய பின்புலம். அப்படிப்பட்ட அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை அகற்ற வேண்டும் என்று சொன்னார். இந்த இடத்திலிருந்து திமுக என்ற ஒரு தீய சக்தியை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் ஓர் அணியில் இணைந்தால் மட்டும்தான் இது நடக்குமே தவிர என்ன நடைபயணம் சுற்றுப்பயணம் நடந்தாலும் தென் மாவட்டத்தில் இருக்க மக்களுடைய மனநிலையை இவர் கவர முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது.